வெற்றி துரைசாமியின் உடல் செவ்வாய்க்கிழமை சென்னையில் அடக்கம் செய்யப்பட உள்ளது. சென்னை மாநகர முன்னாள் மேயர் சைதை துரைசாமியின் மகனும் திரைப்பட இயக்குனருமான வெற்றி துரைசாமி விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளார். அவரது உடலுக்கு செவ்வாய்க்கிழமை பிப்ரவரி 13 பொதுமக்களுக்கு அஞ்சலி செலுத்தவும், தொடர்ந்து கண்ணம்மாப்பேட்டை மயானத்தில் அவரது உடல் தகனம் செய்யப்பட உள்ளது. மனிதநேய அறக்கட்டளையின் சார்பில் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. சென்னை பெருநகர மாநகராட்சியின் முன்னாள் மேயர் மற்றும் மனிதநேய கல்வி அறக்கட்டளையின் தலைவர் திரு சைதை துரைசாமி அவர்களின் மகன் மனிதநேய அறக்கட்டளையின் இயக்குனர் வெற்றி துரைசாமி அவர்கள் பிப்ரவரி 4ஆம் தேதி இமாச்சல பிரதேசம் கின்னூர் மாவட்டத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த போது வாகனம் சட்லஜ் நதியில் விழுந்து விபத்துக்குள்ளானது. மத்திய மாநில அரசின் தொடர் முயற்சியால் 8 நாட்களுக்கு பிறகு அவரது உடல் சட்லஜ் நதியிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் கண்டெடுக்கப்பட்டது என்பதை ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னாரது பூத உடல் நாளை பிப்ரவரி 13 செவ்வாய்க்கிழமை மாலை 5 மணிக்கு பொதுமக்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக வைக்கப்பட்டு இறுதிச் சடங்கு மாலை 6 மணி அளவில் கண்ணம்மாப்பேட்டை மயான பூமியில் தகனம் செய்யப்படுகிறது என்பதை ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளது.